رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் தர்மம் செய்யும் மாதம் எது? இதுக்கான ஆன்சர் ரமதான் மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் முதலில் அல்லாஹ்வின் உதவியை தான் அவர்கள் நாடுவார்கள். தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுவார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் என் நேரமும் அவர்களுக்கு இருந்தது. நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு கவலைக்கும் தீர்வு நாம் தினமும் தொழும் 5 வேளை தொழுகையில் உள்ளது. 5 வேளை சரியாக தொழுது துவா செய்தாலே ஒவ்வொரு பிரச்சனையும் தீரும். அப்படியும் தீராத சமயத்தில் உபரியான வணக்கங்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி கேட்க வேண்டும். அப்படி நாம் கேட்கும் நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு தொழுகையை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பல ஆண்டுகள் துவா கேட்டு தீராத கஷ்டம் இந்த ஒரு தொழுகையில் இன்ஷா அல்லாஹ் தீரும். அந்த தொழுகை தௌபா, நஃபில் தொழுகை. நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணம் நாம் செய்யும் தவறுகளால் தான். தவறு செய்தால் நிச்சயம் அல்லாஹ் தண்டிப்பான். வறுமையில், நோயால், நெருக்கடிகளால் தண்டிப்பான். அதிலிருந்து மீள நம்மிடம் இருக்கும் ஒரே வழி தௌபா தான். எவ்வளவு அதிகம் தௌபா செய்கின்றோமோ அதைவிட பல மடங்கு நம் கஷ்டங்கள் தூரமாகும். நாலிடத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு அருட்கொடைகளை அள்ளி தருவான். நாம் செய்யும் தவறுகளுக்காக மனம் வருந்தி தௌபா செய்ய வேண்டும். அப்படி தௌபா செய்யும் போது அதற்காகவே தனியே தொழுது துவா கேட்பது சிறப்பு. அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய அமல் இது. தினமும் ஒரு முறை, அப்படி இல்லைனா வாரத்தில் ஒரு முறை, இல்லைனா மாதம் ஒரு முறை என தொழுது துவா செய்யுங்க. என்று இந்த தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் உதவி கேட்கின்றீர்களோ அன்றுதான் உங்களின் ஒட்டுமொத்த கஷ்ட காலத்திற்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். வழக்கமாக தொழும் தொழுகையைப் போல்தான் இதையும் தொழ வேண்டும். தௌபா, நஃபில் தொழுகை என நியத் வைத்து இரண்டு இரண்டு ரக்காத்தாக எத்தனை ரக்காத் வேண்டுமென்றாலும் தொழலாம். தொழக்கூடாத நேரங்களை தவிர்த்து மற்ற எந்த நேரத்திலும் தொழலாம். தொழுது சலாம் கொடுத்து நல்லா துவா செய்யுங்க. கூட இந்த ஒரு துவாவை ஓதி துவா செய்தால் இன்னும் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக ஓதிய துவா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி. இந்த துவாவை ஒரு 100 முறை ஓதி துவா செய்தால் அந்த நிமிடமே அல்லாஹ் உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மன்னித்த அந்த நொடியே எல்லா முசீபத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறிவிடும். இந்த தொழுகையை முடிந்தால் டெய்லி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் தொழலாம். அப்படி டைம் இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை தொழுங்க. இப்படி தொடர்ந்து இந்த தொழுகையை தொழுது வரும்போது உங்கள் ஒவ்வொரு தேவையும் நிறைவேறும். ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் லேசி கிடைக்கும். ஒரே ஒரு முறை இந்த தொழுகையை உங்கள் வாழ்க்கையில் தொடங்கி பாருங்க.
இனி எல்லா காரியத்திலும் வெற்றிதான். உங்கள் மனதும் பாவங்கள் இல்லாமல் பரிசுத்தமாகும். உள்ளம் சுத்தம், முகத்தில் பிரகாசிக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரும் நூறால் உங்கள் மனம், முகம் வெண்மையாகும். எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. இனி வரும் நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தாயின் வயிற்றுக்குள் எத்தனை இருள்களில் வைத்து குழந்தை படைக்கப்படுகின்றது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.